BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக கோயம்புத்தூர்ல இருக்கும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் கோவை செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
breaking news எப்போதான் வரும், இப்போ டெய்லி breaking news ஆ இருக்கு. vijayadharani Congress MLA வந்து bjp யில் இணைந்துட்டாங்க. பரபரப்பா இருக்கு. அது ஏற்கனவே ஒரு 1 வீக்கா வந்து அந்த ரூமர் போயிட்டு இருந்தது, போக மாட்டாங்கன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்க டெல்லிக்கு போகும்போது இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட congress, தமிழ்நாடு congress தலைவர் செல்வப்பெருந்தகை கூட போக மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இது எப்படி பாக்குறீங்க அவங்க போய் ஜாயின் பண்ணதை,
அதாவது இப்போ வந்து இந்தியா முழுவதும் ஒரு தேர்தல் காலம், பொது தேர்தல் சந்திக்க போகிற நேரம் இது. இந்த நேரத்தில் வந்து எல்லா கட்சிகளுமே உஷாராக இருப்பாங்க. தன் கட்சியை வந்து பரபரப்பாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த அர்த்தத்தில் வந்து bjp தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக பல விஷயங்களை செஞ்சுட்ருக்கு. அதில் ஒரு விஷயந்தான் விஜயதாரணிங்கிற டேக்கப் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, விஜயதாரணி வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் congress மெம்பர் ஒன்று. அவர் பாரம்பரியம் வந்து ஒரு congress பேர் இயக்கத்துலேருந்து இருந்தவங்க, சுதந்திர போராட்ட தியாகி அவங்க தாத்தா எல்லாம்.
என்டையர் ஃபேமிலியும்.
எஸ், அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிற போது இவங்க வந்து worth of Tamil Nadu president Congress பார்ட்டிக்கு இவங்க ஒர்த்தான ஆள். ஏற்கனவே வந்து போன சென்ற முறையே வந்து இவங்க congress தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் தலைவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் செஞ்சாங்க. ஒன்று. ரெண்டாவது, 3 முறை தொடர்ந்து எம்எல்ஏ இருந்தவங்க இவங்க congress கட்சியில் கன்னியாகுமரியில் மாவட்டத்திலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண் எம்எல்ஏ. ரெண்டாவது நல்லா அதுக்கடுத்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, திறம்பட வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர், கட்சியை வந்து என்றைக்குமே விட்டு கொடுக்காத ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்.
அதே நேரத்தில்
இது இப்படி ஒரு கொள்கை உள்ளவர் தான் விஜயதாரணி. இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயதாரணிக்கு வந்து ஒரு ஐகான் ஆஃப் congress அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியுது bjp க்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த bjp யோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து கிட்டத்தட்ட ஏடிஎம்கேல வந்து ஒரு 10-15 பேர் முன்னாள் எம்எல்ஏக்களை கொண்டு போய் நிறுத்தினார். டெல்லியில் கொண்டு போய் ஒரு அணிவகுப்பு நடத்தி எல்லாத்தையும் அதாவது bjp யில் இணைச்சு தன்னை ஒரு பெரிய மாபெரும் தலைவராக காட்டிக்கிட்டார். அது வந்து ஒரு கோமாளியான வேலை, அதுக்கு அடுத்த விஷயம். இருந்தாலும் அது வந்து ரிட்டையர்டான ஒரு பீப்புள்ஸ் எல்லாமே எம்எல்ஏ எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து லைவில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ கொண்டு வர்றது, அது எலெக்ஷன் டைமில் கொண்டு வர்றது மிகப்பெரிய விஷயம். இந்த கட்சி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து மாநிலம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு பெண் பிரமுகர் அரசியல்.
இப்போ congress ல எடுத்துக்கிட்டாலே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்னாலும் இவங்க வந்தால் அந்த இடம் ஒரு ஃபயராக இருக்கும். இன்னொன்று, எதிர்க்க இருக்கிறவங்கள பேசவே விட மாட்டாங்க. அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸும் சரி, எதிர்க்க இருக்கிறவங்கள அசர் அடிக்கிற அளவுக்கு பேசுவாங்க. இன்னொன்று, இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கும்போது எப்படியும் போக மாட்டாங்க, எப்படி இவ்வளோ அசால்ட்டாக விட்டாங்க? ஏன்னா அவங்க 3 வாட்டி எம்எல்ஏ சும்மா அசால்ட்டாக ஜெயிச்சு வரல. ஆனால் எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டாங்க, அது கிடைக்கலன்னு தெரிஞ்சதுனால மன வருத்தத்தில் இருந்ததா சொல்லப்படுகிறது.
அதாவது ஆமாம்மா, அந்த மன வருத்த நீக்கிறதுக்காக தான் அங்கே போய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ bjpக்கு போகிற ஒவ்வொரு தலைவர்களும் வந்து தனக்கு வந்து இவ்வளவு வேணும், இவ்வளவு வேணும், இந்த பதவி வேணும், இதை இப்படியெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆமாம், டிமாண்டோடு தான் போகிறாங்க.
தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய
இவங்க வந்து ஒரு வேளை அடுத்து bjp தலைவர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். இல்லைன்னா ஆமாம், தேசிய அளவில் ஒரு பெரிய ஒரு பதவிக்கு போகலாம்.
தமிழ்நாடு
இப்போ குஷ்பு வாங்கிக்கிறாங்களே மகளிர் ஆணையத்தில், அந்த மாதிரி மெம்பர்ஷிப் ஏதோ ஒரு பெரிய ஒரு போர்டில் ஒரு பொறுப்புக்கு வரலாம்.
பொறுப்புக்கு வரலாம்.
அது டீல் பேசியிருக்கலாம். அப்படி பேசி முடிச்சதுக்கப்புறம் க்ரீன் சிக்னல் காட்டினதுக்கப்புறம் இவர் வந்து ஓகே பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை இப்போ நியமிக்கப்பட்ட தலைவர் காங்கிரஸுக்கு, இவர் வந்து அதாவது ஒரு சாதாரண ஒரு திண்ணை பேச்சாளர் மாதிரி அடிக்கடி பேசிகிட்டே இருப்பார். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கல, விஜயதாரணி அம்மா வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கேஸுக்காக போய்க்கிறாங்க, அதெல்லாம் போக மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதாச்சும் ஒரு கிராமத்துக்காரன் பேசுகிற மாதிரி பேசினார். ஒரு தலைவருக்குரிய அழகே இல்லை அவர்கிட்ட பேசுகிற போது. இதுலேருந்தே அவர் தெரிஞ்சுக்கல எந்த அளவுக்கு பேசுகிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த ரீதியில் பார்க்குற போது போக மாட்டாங்கன்னு கண்டுபிடிச்சதற்கு ஒரு கட்சி லீடராக இருக்கிறவர் இந்த அம்மா அங்கே சேர மாட்டாங்கன்னு எப்படி அடித்து சொல்லியிருக்கலாம். இதுலேருந்தே தெரியுது செல்வ பெருந்தகை ஒரு கட்சிக்கு தலைமைக்கு ஒரு பொறுப்பேற்கக்கூடிய நிலையில் இல்லை, ஒரு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நாம் எடுத்து பார்க்கணும். ஏன்னா காங்கிரஸுக்கு வர எல்லா தலைவர்களுமே இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. தன்னை வந்து நோக்கி வர்ற போது தன் திறமையை வந்து வெளிப்படுத்தக்கு தவறிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து விஜயதாரணி மேட்டரில் வந்து இவர் ஃபெயிலர் தான், செல்வ பெருந்தகை ஃபெயிலர் அப்படிங்கிறது முதல் ஃபெயில், முதல் விக்கெட் அவரோட தலைமை பொறுப்புங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, இப்போ தமிழக அரசியலில் வந்து திமுக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. இவங்க கூட்டணியில் இருக்கிற அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா congress வந்து பெரிய கட்சி, பெரிய கட்சியில் இருக்கிற போது அதுக்கடுத்தது இன்றைக்கி அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, கமலஹாசன் கட்சி, இது எல்லாமே வந்து அணிவகுத்து நிற்கிது திமுகவில். இப்போது கூட்டணி பேசுகிற போது இப்போ அவங்க வந்து திமுக சைடில் ஒரு குழு அமைச்சுக்கிறாங்க. அந்த குழுவில் வந்து டிஆர் பாலு தலைமையில் வந்து ஒரு குழு இருக்குது. அந்த குழு கூட பேசுகிற போது இவங்க ஏற்கனவே வாங்கின 9 சீட்டு வந்து எங்களுக்கு அதுக்கு மேலே தான் வேணும்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே இவங்க 7ன்னு சொல்லி கை காட்டி நிறுத்துகிறாங்க. இப்போது ஆமாம், 7 தான், 7 தான் உறுதி செய்யப்பட்டிருக்கு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, 7 சீட்டு தான், கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான்.
dmk சைடில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேல ஒரு சீட்டும் கிடையாது.
ஏன்னா வந்து திமுக சைடில் உருவாக்கப்பட்ட அந்த குழு வந்து சாதாரண ஆள் இல்லை, எல்லாருமே வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசக்கூடிய ஆட்கள், இவ்வளோதான் இப்படி தான் சொல்லிட்டு ஏற்கனவே பேசி வச்சிருவாங்க.
இன்னொன்று, இந்தியா அலையன்ஸ்ல இந்த திமுக மட்டும்தான் இன்னும் ஸ்டெடியா இருக்காங்க. மம்தா பானர்ஜி இன்னொரு பக்கம் கொடி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் இருக்கா இல்லையானே தெரியல.
கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளில் 3 நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து ஒரு நல்ல நல்ல வேலைகளை நல்லா செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியுது. Because of கரெக்டாக இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கரெக்டான மூமெண்ட்டில் இருக்கார். இப்போ அவங்க வந்து டெல்லி, பஞ்சாப்பு இந்த மாதிரி ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டானதெல்லாம் ஆமாம் அவங்களுக்கு விட்டு கொடுக்குறாங்க.
தடம் பதிக்கிறாங்க.
காங்கிரஸும் அணைச்சி கொண்டு போகிறாங்க.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் முலாயம் சிங் யாதவ் கட்சி பார்ட்டி, சமாஜ்வாடி பார்ட்டி வந்து அவங்களும் வந்து இப்போது இவர் கூட அணைச்சிட்டாங்க. இப்போ congress கட்சி வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து 84 சீட்டில் இருக்கிற ஒரு பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அங்கே வந்து 17 சீட்டு congress ஒதுக்கிக்கிறாங்க. இது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா வந்து இப்போ வந்து அதை 17 சீட்டு ஒதுக்குனதுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் பிரியங்கா எல்லாம் போய்க்கிறாங்க. அங்கே மிகப்பெரிய வரவேற்பு சந்திச்சுக்கிட்டு congress. என்றைக்கும் இல்லாத ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் பயங்கர கூட்டம், க்ரௌடு அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ வந்து காங்கிரஸில் வந்து இந்தியா கூட்டணி வந்து பொதுவாக வந்து என்னதான் bjp வந்து இவங்களை வந்து மழுங்கடிச்சாலும் பிரச்சாரத்தில் ஒன்றுமே செய்ய முடியலனாலும் இவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாலும் இந்தியா கூட்டணி வந்து துளிர் விட்டுருக்கு. அவங்க வந்து எழுந்து நிற்கிறாங்க, வருவாங்க, வந்துடுவாங்க, ஜெயிக்கிறதுக்கு உண்டான இவங்க டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த 2 நாளாக நம்ம பார்க்க முடியுது எல்லா விஷயத்துலையுமே. ஏன்னா அது கண் கூட பார்க்க முடியும், அந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்காங்க. ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 7 சீட்டுங்கிறது வந்து இப்போ நிறுத்திக்கிறாங்க திமுக கூட்டணி இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி வந்து இல்லை 42 சீட்டு நாங்கள் தான் நிற்கிறோம் மேற்குவங்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்தக்கால் நின்றுறாங்க. சில வந்து அதாவது பேச்சுவார்த்தை கரடு முரடாக போயிட்டு இருந்தாலும் கூட இனி வரும் காலகட்டத்தில் வந்து இன்னும் வரும் அநேகமாக வந்து 8ஆம் தேதிக்கு மேலே அறிவிக்கிறதாக தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்கிறதாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள், விஜயதாரணி அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணாங்க. அதாவது வந்து அண்ணாமலைஜி வந்து இங்கே நல்லா bjp யை வளர்த்துட்டு இருக்கிறாரு, ப்ளஸ் மோடியோட தொலைநோக்கு பார்வை, பெண்களுக்கான அங்கீகாரம், உரிய விஷயங்கள் வந்து நடக்குது bjp யில், எல்லாமே அதற்கான விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால நான் இம்ப்ரெஸ் ஆகி அதை போயிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
வந்து விஜயதாரணி
ஒரு எம்பி சீட்டுக்காக என்ன வேணா பேசலாம்,
வந்து சிறந்த பேச்சாளர், சிறந்த வாக்குவாதம் செய்யக்கூடிய ஒரு வக்கீல். ஆமாம், அந்த வகையில் வந்து எல்லாம் ஹிஸ்டாரிக்கலாக எல்லா விஷயம் தெரியும் அவங்களுக்கு, எந்த விஷயம் எப்படி எப்படின்றது.
எல்லாருடைய பேக்ரவுண்டும் தெரியும்,
ஆமாம், எல்லாரும் பேக்ரவுண்டும் தெரியும், அது நுணுக்கமான அரசியல்.
யார் யார் எங்கெங்க மூவ் பண்றாங்க, தன்னுடைய நிலை என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க
ஆமாம், அதே சமயத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அது அந்த 10 பேரில் வந்து தான் வந்து எந்த கருத்து பயப்படாமல் எங்கே வேணாலும் கருத்து சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் விஜயதாரணி.
தனியா.
எங்கேயுமே பயப்படாது, அது
ஸோ bjp க்கு இவங்க போனது bjp க்கு அசட்டு தான்.
அது மிகப்பெரிய அசட்டு.
ஏன்னா எல்லா மாநிலத்திலேருந்து எடுத்தவங்க எல்லாமே congress ல காணாம போனவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க தான். ஆனா வந்து லேட்டஸ்டா ஒரு கரண்ட் எம்எல்ஏ, அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க யாரை தூக்கலான்ட்டு.
ஆமாம்,
கரெக்டா இவங்களை கேட்ச் பண்ணி தூக்கிட்டாங்க.
இப்போ வந்து அதான் செல்வ பெருந்தகை சொல்கிற மாதிரி தான், ஊர் பூரா புள்ள பிடிக்கிறான் புள்ள பிடிக்கிற சுற்றிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சாக்கு வச்சுக்கிட்டு bjp ஊர் ஊராக தேடிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து மாட்டுனது தான் விஜயதாரணி. சாக்கு வச்சுட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. இனி வர ஒரு தேர்தல் காலங்கத்தில் வந்து இனி நெருங்கி அடிக்கடி டெய்லி இப்படி ஏதோ ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்குது. இன்னும் வந்து கண்டிப்பாக இப்போ வந்து ஓபிஎஸ் பக்கத்தில் வந்து 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க.
இப்போ இன்னும் நிறைய பேர் போவாங்கன்றீங்களா? சில பேர்
அந்த 4 எம்எல்ஏவும் கூப்பிட்டு மிரட்டிக்கிறாங்க. இதோ என்னையா கட்சி நடத்தி நீ தனியாக நடத்திட்டு என்ன செய்ய போகிற ஓபிஎஸ், நீ என்ன பண்ண போகிற, என்ன செய்ய போகிற, அவங்களுக்கு வந்து ஒன்றும் இது பண்ணுறது சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு மிரட்டிக்கிறாங்க.
ம் வந்து சேர்ந்துரு. ம்
சும்மா இதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது, மிரட்டல் தான்.
ம்
அவர் மிரட்டல் இடத்துக்கு தான் இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து படைபலமெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
அவருக்கு கொடுத்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாரு.
ஆமாம், தும்ப விட்டு வாழை பிடிச்சிட்டு இருக்கிற கதையாக தான் அவரோட அரசியல் வாழ்க்கை போயிட்டுருக்கு.
ம்
இந்த காலகட்டத்தில் வந்து அவர் என்ன செய்கிறாரு, 4 எம்எல்ஏவும் கூப்பிட்டு எடுத்துக்கிறாங்க, சீக்கிரம் வந்து சேர்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஏங்க நாங்களே வந்து ரெட்டைலையை வச்சு இது பண்ணிட்டு அரசியல் பண்ணலான்ட்டு இருக்கு, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா எப்படி என்ன அப்படிங்கிற இவர் வந்து காமெடியாக தான் பேசிக்கிறாரு. நீ ஸோ வந்து அவங்க எப்போ வேணாலும் வந்து இவங்களோட 4 எம்எல்ஏவோட சேரலாம்.
ம்
அப்போ கணக்கு தொடங்குதுங்க.
ஓ,
ஒன்று. ரெண்டாவது, ஒருவேளை ஒரு பத்திரிக்கையாளனா நான் என்னோட பார்வையில் bjp மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் இங்கே வந்து பல எம்எல்ஏக்கள் ஏடிஎம்கேல தான் முதல் கை வைப்பாங்க. கிட்டத்தட்ட 60 பேர் இருக்கிறாங்கன்னா 20 பேர் துடைப்பாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் கிட்ட 4 பேர் இருக்கிறாங்க, அதில் ஒரு 20 பேர், இன்னொரு 2 பேர் சேர்த்தாங்கன்னா 26, 3ல் ஒரு பங்கு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நடக்கும், கட்சி உடைப்பாங்க. முதல் போனி வந்து அதிமுக, இது வந்து நடக்கக்கூடிய விஷயம்.
அடுத்தது கன்ஃபார்மா?
அடுத்து திமுக. திமுக ஆட்சி இருக்குமாங்கிறது சந்தேகமாக இருக்குது.
ஓ,
திமுக ஆட்சி நடக்குமா?
ஆனா திமுகல இருந்து அவ்வளவு சீக்கிரம் யாரும் எளிதா போயிட மாட்டாங்கல்ல.
எளிதாக போட மாட்டாங்க.
ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா வேற வழி இல்ல, என்ன வேணா நடக்கலாம்.
இல்லை, உங்களுக்கு வந்து மூன்றாவது முறையாக bjp ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரே நாடு ஒரே மக்கள்ங்கிற அஜெண்டா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். காஷ்மீரில் வந்து 360 70 போட்டு அவன் வந்து தனி இது அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து உடச்சி வச்சுக்கிறான். அவன் சொல்கிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ராமர் கோயில் கட்டுவான்னா ராமர் கோயில் கட்டிட்டான். ஸோ வந்து இந்த மாதிரி அவன் சொல்கிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கிற போது இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற வந்து அவங்க வந்துட்டான்னா அதிபர் பாணியில் கொண்டு போயிடுவான். இப்போ சீனாவில் எப்படி இருக்குது?
செனட்டு அந்த மாதிரி வந்துடும். இப்போ
ஆமாம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளோ தான்.
குட்டி குட்டி இதாயிடும்.
பெரிய மாநிலம் இருந்தால் சீரா பாண்டிச்சேரி மாதிரி மாற்று, யூனியன் பிரதேசமாக மாற்று, பவர் கம்மி பண்ணு, எம்பிக்களை கம்மி பண்ணு, நம்ம கண்ட்ரோல் நினச்சதை செய்வான்.
அது எது வேணா அவங்க நினைச்சதை செய்வாங்க.
ஸோ வந்து ஒருவேளை ஜெயிச்சு வந்துட்டால் மத்தியில் திமுக ஆட்சி இங்கே தொடருமாங்கிறது வந்து மிகப்பெரிய சந்தேகங்கிறது. இது திமுகவினருக்கே தெரியும். முதல்வர் ஸ்டாலின் ஐயா உள்பட எல்லாத்துக்குமே அது புரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச விஷயம். இவங்க வந்து ஏன்னா ஏற்கனவே சொல்லிக்கிறாரு, நான் கொள்கையை வந்து துண்டாத நினைக்கிறவ தோல் இருக்கிறது தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், அதனால் நான் கொள்கையை தான் மதிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ வந்து எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆனா திமுகவும் பாஜக எதிர்ப்பை இன்னைக்கு வரைக்கும் விடல.
கொள்கை ரீதியான கட்சிங்க. அதான் ஏற்கனவே நான் சொன்னது, அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைதியை எதிர்ப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம்.
அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
அப்புறம் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது அவங்களோட கொள்கை. உங்களோட மண்ணு நான் என்னோட சுயாட்சிங்க, சுயமரியாதையோட என் ஆட்சி நடத்த, நீ தலையிடக்கூடாது.
அப்போ உன்னோட கூட்டாட்சி மத்தியில் வந்து உங்களோட கூட்டாட்சி, நீ என்ன செய்கிற, இங்கே ஜிஎஸ்டி போடுறியா இல்லை வரி எடுக்கிறியா, உனக்கு எடுத்துக்கோ, உன்னோட எல்லாம் எடுத்துக்கோ, எனக்கு ஒதுக்கி கொடு. அதுதான் கூட்டாட்சி தத்துவம். அந்த கூட்டாட்சி தத்துவத்தை நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ வந்து அதுலேருந்து நான் மிரள மாட்டேன். ஆனால் நீ மிரட்டினீன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதுக்காக தான் இவன் என்ன கொண்டு வரான், இப்போ bjp என்ன கொண்டு வரான், இப்போ வந்து இந்த மாதிரி கட்சிகளால் இருக்கிற போது என்ன செய்யறது, மாநில சுயாட்சி அப்படிங்கிற ரீதியில் போகிற போது சட்ட ரீதியாக அண்ணல் அம்பேத்கர் வந்து எழுதிய அரசியல் கான்ஸ்டியூஷன் படி இவங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ வந்து இவன் வந்து நாடாளுமன்றத்தில் ஃபுல் மெஜாரிட்டியாக வர்ற போது அங்கே வந்து என்ன செய்வான்னா, ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து மசோதா தாக்கல் பண்ணி சட்டமாக ஏற்றி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? சுயாட்சி அப்படிங்கிற ரீதியில் போகிற போது சட்ட ரீதியாக அண்ணல் அம்பேத்கர் வந்து எழுதிய அரசியல் கான்ஸ்டியூஷன் படி இவங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ வந்து இவன் வந்து நாடாளுமன்றத்தில் ஃபுல் மெஜாரிட்டியாக வர்ற போது அங்கே வந்து என்ன செய்வான்னா, ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து மசோதா தாக்கல் பண்ணி சட்டமாக ஏற்றி ஒரே ஒன்றும் செய்ய முடியாது, ஆட்டம் க்ளோஸ் தான்.
ஒன்றும் பண்ண முடியாது.
அதனோட இதுதான் இருக்குது. இப்போ வந்து இந்தியா கூட்டணி வந்து இதுக்கு முக்கிய காரணம் இதில் புரிஞ்சு தான் மற்ற எதிர்கட்சிகளால் செயல்படணுங்கிறதான் இப்போ அரசியல் பார்வையாளரோட கருத்தாக இருக்குது. ஸோ வந்து இந்த சூழ்நிலையில் பல விஜய்
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்க. அட் the same time India கூட்டணி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு breaking news கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நிலைப்பாடும் அவங்க வந்து ஸ்டெடியா இருக்காங்களான்னு ஒன்றும் கன்ஃபார்மா சொல்ல முடியல. மக்கள் மனசுக்கிட்டே ஒரு குழப்பம் இருக்குல்ல, யாரு பிரதமர் வேட்பாளர்ன்றதுல கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருக்காங்க.
சார் இந்தியா முழுவதும் 534 தொகுதி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தொகுதிக்கு 100 கோடி கணக்கு போட்டு வேலை செய்வான். 50,000 கோடி, 60,000 கோடி, 70,000 கோடின்ட்டு bjp எடுத்து வச்சுக்கிறது காசு. ஸோ வந்து இப்படி செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவன் இந்தியா கூட்டணி வந்து புரபகாண்டத்தை உடைக்கணும், பேரை மழுங்கடிக்கணும், இவங்க பிரச்சாரத்தை எடுபடக்கூடாது, இதெல்லாம் வந்து இதுக்கு தனியாக செலவு வச்சுருப்பான். 50,000 கோடி 60,000 கோடி செலவு பண்ணுறவன் இப்போ இந்தியா கூட்டணி உடைக்கணுங்கிறதுக்காக என்னென்ன செலவு செய்வாங்க, அதனோட அது ஒரு பாகம் இருக்குது.
ஆமா,
ஸோ வந்து அவங்கெல்லாம் வளர விட மாட்டாங்க. இந்தியா கூட்டணி நீங்கள் சொல்கிறீங்களா, ஒவ்வொரு நாளும் ஒரு breaking news வருது, அதுக்கு காரணம் bjp தான். எல்லா பக்கம் ஊடகத்தையும் சரி பத்திரிகையும் சரி அவங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறாங்க.
அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, கட்டுப்பாடு டோட்டலா அவங்ககிட்ட இருக்கு.
ஆமாம், இந்த news இப்படி வரோம்னா வந்து தான் ஆகணும், இல்லைன்னா அவன் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறத எழுதப்படாத ஒரு.
இப்போ ஏற்கனவே இந்த தேர்தல் நிதி வாங்கின அந்த முறைகேட்டில் ஒரு ஆங்கில செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற செய்தி வந்து, அதாவது ஸ்பான்சரு இவங்க தான் 80% வாங்கியிருக்காங்க, கொடுக்காத கம்பெனி மேல ரெய்டு நடத்துறதும் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
இன்றைக்கி வந்து இடி, இன்கம் டேக்ஸு இதெல்லாம் வந்து அவங்க ஏவுகணையாக இருந்துட்டாங்க. இப்போ என்ஐஎம் கூட எடுத்துட்டாங்க. நான் சமீபத்தில் வந்து seeman கட்சி மேலே அதை வந்து இப்போ ஏவ காரணமே அதுதான் காரணம். இப்போ வந்து எந்த கட்சி எந்த மாநிலத்தில் உறுத்தலாக இருக்குதோ, ராவோட ரிப்போர்ட் பிரகாரம் எந்த மாநிலத்தில் எந்த கட்சி bjpக்கு எதிராக இருக்குதோ இல்லை தடையாக இருக்குதோ அதை உடச்சிட்டு போயிட்டே இருக்கிறோங்கிறது அவங்களோட அஜெண்டா.
அஜெண்டா
ஸோ வந்து அதில் வந்து யாரும் காம்ப்ரமைஸ் கிடையாது.
காம்ப்ரமைஸே கிடையாது.
ரூட்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது யார் நசுங்கினாலும் சரி, லாப நஷ்டங்களை எதை வச்சாலும் சரி, அவங்க லட்சியம் அடையணும், அவ்வளோதான். இப்போவே 200 சீட்டை வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, இது மத்திய பிரதேசம், குஜராத், இந்த 4 ஸ்டேட்லேயும் வந்து எப்படி சீப்பாக அடிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ வந்து நமக்கு வந்து தேவை ஒரு 80 சீட்டு தான், 80 சீட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அளந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் அவங்களோட இது. இதனால் வந்து இப்போ பங்கு சந்தையும் வந்து பயங்கர இப்போ கொஞ்ச நாளாக வந்து கீழே போயிட்டுருக்கு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவில் யூரோப்பியன் கண்ட்ரிஸு, மற்ற அமெரிக்கா, இங்கிலாந்து உள்பட எல்லாம் வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. பொருளாதாரம் எப்படி போயிட்டுருக்கு இந்தியாவில், இது வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாங்களா, இவங்க ஜெயிச்சாங்கன்னா மறுபடியும் இது வருமா, இல்லை தோற்றுருவாங்களா, தோத்தாங்கன்னா அதெல்லாம் போகாததுக்கு ஜிஎஸ்டி இந்த ஜிபிடி என்ன சொல்கிறது, மொத்த பொருளாதார வீழ்ச்சி வந்து ததிக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத ஒரு உண்மையாக, நிதர்சனமான உண்மையாக இருக்குது.
கடைசியா ஒரு கேள்வி, பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படும் முடிஞ்சிருச்சு. ஜெயக்குமார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறாரு. இபிஎஸ் வந்து எங்களோட எதுவுமே இல்லை, எங்களோட ஸ்டைல் வேற அப்படின்ற ஒரு ஸ்டைலுக்கு வந்துட்டாங்க. இதுல தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன, பாமகவோட நிலைப்பாடு என்னன்னா, பேச்சுவார்த்தை என்ன, ரெண்டு பேருமே இன்னும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க எந்த பக்கம் போகணுன்றது. இது எப்படி பாக்குறீங்க?
நல்ல கொஸ்டின் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, 27, 28 வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூர், அதாவது தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு கொடுத்த அஜெண்டா என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வர்றதுக்குள்ளே ஏடிஎம்கே வந்து கூட்டணி கிட்ட சேர்த்திக்கோங்கன்னு சொன்னது. அதுக்கு உண்டான காலகட்டத்தில் தான் அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பேசுகிறது, போகிறது, வர்றது அப்படியெல்லாம் பேசி பார்த்தாங்க.
இவங்க என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாலும் உள்ள கொண்டு வரணும்.
ஆமாம், அதை என்ன செய்யிட்டாங்க, அவர் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்பு bjpக்கு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க.
ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஸ்ட்ராங்காக சொன்னதுனால இப்போ அவர் வர்ற போது புரோட்டோக்கால் பிரகாரம் சில என்ன பண்ணுறது, ஒரு ஸ்டேஜ் இதெல்லாம் போடுவாங்க, ஒரு விழா நடத்துவாங்க. அந்த விழாவில் போடுற போது ஒரு 10 நாளைக்கு முன்னாடியெல்லாம் அவங்க புரோட்டோக்கால் பிரகாரம் வந்து அவங்ககிட்ட போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கணும். அந்த இதில் வந்து bjp ஏடிஎம்கே கூட்டணி அவங்களோட பேச்சு வர போகிற ஒரு ஸ்டேஜ், ஆமாம் அப்படிங்கிற போது, ஆமாம் அதில் இல்லை, அதுதான் போடுற போது அது ஒரு டைம் வச்சுருந்தாங்க.
யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க அந்த இடத்துல ஸ்டேஜ் ஏறுறது யார் யாரு, ஸோ அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு பேரு.
டைம் வைக்கிற போது அந்த டைம் முடிஞ்சிருச்சு. அப்போது எடப்பாடி என்ன சொல்லிட்டா முடியாதுன்ட்டாரு. முடியாதுன்னு அங்கே காங்கிரீட்டாக சொல்லிட்டாங்க, வரமாட்டாங்க கூட்டணிக்குன்னு அவங்க உடச்சிட்டாங்க. இப்போ ஸோ வந்து இந்த எலெக்ஷனில் congress, அதாவது bjp ஏடிஎம்கே கூட்டணி இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. காரணம், பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது அதில் அதாவது அவரோட புரோட்டோக்கால் பிரகாரம் அந்த ஃபங்க்ஷன் இல்லை அப்படிங்கிறது முடிவாகி போச்சு. இப்போ ஏடிஎம்கே ரெண்டு கூட்டணியில் இல்லைங்கிற தெளிவாயிருச்சு. ரெண்டாவது, இப்போ வந்து அந்த ராக்கெட் ஏவுதளம் வந்து தென் மாவட்டங்கள் விடுறாங்க. அதனால் வந்து அந்த ராக்கெட் ஏவுதளம் வந்து தயாரிக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே வந்து அவங்க தென் மாவட்டங்களில் பரப்புகிறாங்க bjpக்கு. அதனால் bjpக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அது ஒரு விஷயத்தை மேலே கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் bjp வந்து சுற்றி சுற்றி அடிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க பர்சன்டேஜ் எதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து bjp தமிழ்நாட்டில் தனித்து விடப்பட்டது.
ஓட் பர்சன்டேஜா
யாரும் கூட்டணி உண்மை.
என்பதுதான் நிதர்சன உண்மை. ஓகே, உங்களோட பிஸியான ஷெட்யூலில் நேரம் ஒதுக்கி உங்களோட அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.